JAFFNA Tamil TV viewers யாவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், சவுதி அரேபியாவில் வாகன விபத்தில் இலங்கையைச் சேர்ந்த ஒரு இளைஞன் உயிர் இழந்திருக்கின்றார் தொடர்பான ஒரு துயரமான சம்பவம் ஒன்றை இன்று பார்க்க இருக்கின்றோம். சவுதி அரேபியாவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இலங்கை மருதமுனை பிரதேசத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். சவுதி அரேபியாவில் பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இடம்பெற்ற வாகன விபத்தில் மருதமுனை பிரதேசத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இவ்வாறு மரணித்த இளைஞரின் பெயர் முகமது ரிஹாஸ் உவைஸ் என அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார். இந்த விபத்தில் மருதமுனையைச் சேர்ந்த இருவர் ஆபத்தான நிலையில் சவுதி அரேபியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவரோடு சேர்ந்து சென்ற இரண்டு இளைஞர்கள் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கின்றனர். இந்த சம்பவம் பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது, அதாவது வெள்ளிக்கிழமை விடுமுறை நாள் என்பதனால் உணவு உண்பதற்காக இவர்கள் மூவரும் சவுதி அரேபியா அதிவேக பாதை வழியாக சென்று கொண்டிருக்கும் போது பின்னால் வந்த கார் இவர்கள் சென்ற வாகனத்துடன் மோதியதினால் இந்த அனர்த்தம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த விபத்தில் சிக்கிய மூவரும் இலங்கை மருதமுனையைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஒருவர் சம்பவ இடத்தில் மரணித்திருக்கின்றார். அவருடைய பெயர் முகமது ரிஹாஸ் உவைஸ் என அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார். ஏனைய இரண்டு பேரும் சவுதி அரேபியா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர் ஆபத்தான நிலையில். மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட இரண்டு இளைஞர்களில் ஒருவரின் கால் ஒன்று அகற்றப்பட்டுள்ளதாகவும் மற்றையவர் கோமா நிலையில் இருப்பதாக தெரிய வந்திருக்கின்றது. இந்த விபத்து தொடர்பில் சவுதி அரேபியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் என்று நாங்கள் பார்த்த ஒரு துயரமான ஒரு சம்பவம் ஒன்று சவுதி அரேபியாவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இலங்கையைச் சேர்ந்த ஒருவர் மரணமாகி இருக்கின்றார். இரண்டு இளைஞர்கள் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர் தொடர்பான ஒரு துயரமான சம்பவம் ஒன்றை இன்று பார்த்திருந்தோம்.